VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாநிலங்களினுடைய சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்குது அப்படின்னாலே அந்த சட்டப்பேரவை கூட்டத்தை ஆளுநர் உரையோடு தான் தொடங்க வேண்டும் என்பது அரசியல் அமைப்பு சாசனம் கொடுத்த ஒரு விதி. அப்பேற்பட்ட விதியை நாங்கள் திருத்த போகிறோம், சட்டப்பேரவை கூட்டத்தொடருக்கு ஆளுநர் உரையே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்திருக்கிறார். ஏன் அறிவித்தார் என்பதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த சட்டப்பேரவையில என்ன நடந்தது, எதிர்க்கட்சிகள் ஏன் வெளிநடப்பு செய்தார்கள் என்பதை பற்றியும் இந்த காணொலியில நாம விரிவாக பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். இந்த 2026 வருடத்திற்கான முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தொடர்ல வழக்கம் போல ஆளுநர் உரையோடு தொடங்கப்படுகிறது. அந்த ஆளுநர் உரையை ஆளுநர் வாசிக்க மறுக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் பேசும்பொழுது மைக்குகள் அணைக்கப்படுகிறது. அணைச்சு அணைச்சு போடுறாங்க. இதெல்லாம் இந்த ஸ்டாலின் கவர்மெண்டினுடைய இந்த கருணாநிதி தனம். அப்ப ஆளுநர் பேசும்போது மைக்கை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்றானுங்க. அது மட்டும் இல்லாம அந்த உரையில என்ன இருந்தது அப்படி என்பதுதான் மிக மிக முக்கியமானது. அதனாலதான் ஆளுநர் அவர்கள் தவிர்த்து விட்டு அந்த கவர்னர் உரை என்ற மாநில அரசு தயாரித்த அந்த உரையை தவிர்த்து விட்டு வெளியேறுகிறார். உடனடியாக மு.க. ஸ்டாலின் இப்படி பேசுறாரு. ஆளுநர் உரை இல்லாமலே சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடப்பதற்கான அனைத்து வேலைகளையும் நாங்கள் செய்வோம், அதற்கான புதிய சட்டத்தை நாங்கள் உருவாக்குவோம், ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த சட்டத்தை நாங்கள் திருத்துவோம் அப்படின்னு சொல்றாரு. சரி, அந்த உரையில அப்படி என்னதான் இருந்தது, ஏன் ஆளுநர் அதை வாசிக்க மறுத்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க அதற்கான விளக்கத்தை லோக் பவன், ஆளுநரினுடைய மாளிகை இருக்குல்ல லோக் பவன், அந்த லோக் பவன் இன்றைக்கு ஒரு அறிக்கையாவே வெளியிட்டாங்க. நாங்கள் எதற்காக தமிழ்நாடு அரசு தயாரித்து கொடுத்த ஆளுநர் உரையை நாங்கள் வாசிக்கவில்லை, அதற்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு ஒரு விரிவான ஒரு 12 காரணங்களை சொல்லி இருக்கிறார்கள். அந்த காரணங்கள் நேரடியாக ஸ்டாலின் அரசை தாக்குவதோடு மட்டுமல்லாமல் அப்படியே கொத்தா காரி துப்புன மாதிரி இருக்கு இந்த மு.க. ஸ்டாலின் அரசின் மீது. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, முதல் காரணம், ஆளுநரின் ஒளிவாங்கி மைக் மீண்டும் மீண்டும் அணைக்கப்பட்டது, அவர் பேச அனுமதிக்கப்படவில்லை. போன சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரைக்கும் என்ன பண்ணுவாங்கனாக்க, எதிர்கட்சிகளுடைய முகத்தை தான் காட்டாம எதிர்கட்சியினுடைய முகத்தை தான் நேரலையில கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கிட்டு மைக்கை ஆஃப் பண்ணிட்டு சேட்டைகளை பண்ணிட்டு இருந்தானுங்க இந்த கருணாநிதி கும்பல். ஆனா இன்றைக்கு ஆளுநரையே பேச விடாமல் மைக்கை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, தயாரிக்கப்பட்ட ஆளுநர் உரையில் ஆதாரமற்ற பல கோரல்களும் தவறான தகவல்களும் இடம்பெற்றிருந்தன. மக்களை பாதிக்கும் பல முக்கிய பிரச்சனைகள் புறக்கணிக்கப்பட்டுள்ளன. அதாவது அந்த உரையில மாநில அரசு தயாரித்த ஆளுநர் உரையில தவறான தகவல்கள் இடம்பெற்றிருக்கிறது, மக்கள் பாதிக்கும் பல முக்கிய பிரச்சனைகள் புறக்கணிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்றாங்க.
ஏண்டா ஆளுநர் என்ன உங்க செந்தில்வேல் அண்டான்னு நினைச்சீங்களா? திமுக எழுதி கொடுத்ததெல்லாம் படிக்கிறதுக்கு சொல்லுங்க பாப்போம். அவர்னா செந்தில்வேல் மாதிரி அண்டாவா என்ன திமுக அண்டாவா? அப்போ இவனுங்க கண்ட மேனிக்கு பொய்யான தகவல்களை எழுதி கொடுப்பானுங்க. நீங்க தான் பொய் சொல்றீங்கன்னா ஆளுநரும் அதை ஆளுநர் உரைன்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில பொய்யா படிக்கணுமா? அதனாலதான் அவர் புறக்கணிக்கிறாரு. உண்மையான தகவல்கள் அதுல கிடையாது. மூன்றாவது, மாநிலம் ரூபாய் 12 லட்சம் கோடிக்கும் அதிகமான பெரும் முதலீடுகளை ஈர்த்துள்ளது என்ற கூற்று உண்மைக்கு எட்டாத தொலைவில் உள்ளது. வருங்கால முதலீட்டாளர்களுடனான பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் காகித அளவிலேயே உள்ளன. உண்மையான முதலீடு அதில் ஒரு சிறு பகுதி மட்டுமே. முதலீட்டு தரவுகள் முதலீட்டாளர்களுக்கு தமிழ்நாடு குறைவான ஈர்ப்புமிக்க மாநிலமாக மாறி வருவதை காட்டுகின்றது. 4 ஆண்டுகளுக்கு முன்பு வரை மாநிலங்களில் அந்நிய நேரடி முதலீட்டை பெறுவதில் தமிழ்நாடு 4வது பெரிய மாநிலமாக இருந்தது. இன்று அது 6வது இடத்தில் நீடிக்கவே போராடுகிறது. இவனுங்க என்ன எழுதி கொடுத்திருக்காங்கனாக்க, தமிழ்நாடு முதலீட்டாளர்களை இழுக்கக்கூடியதில் முன்னணி வகிக்கிறது, பொருளாதார வளர்ச்சியில இருக்கிறது அப்படின்னு ஒரு பொய்யான தகவல்களை கொடுத்து ஆளுநரை பேச வச்சிருக்காங்க, பேச சொல்ல பார்த்திருக்காங்க. அதற்கு தான் ஆளுநர் சொல்றாரு, நீங்க சொல்றீங்களே 12 லட்சம் கோடி முதலீடு அந்த தமிழ்நாடு அரசு ஈர்த்திருக்குன்னு சொல்லிட்டு, அது வந்து பொய்யான தகவல்னு ஆளுநர் மாளிகை சொல்லுது. உண்மைதானே? 12 லட்சம் கோடி முதலீடு வந்திருக்குன்னு ஆதாரத்தை காட்டுங்க, வெள்ளை அறிக்கை காட்டுங்க. முட்டாள்தனமா கிறுக்க மாதிரி வெள்ளை பேப்பர் தூக்கி காட்டுறதுல வெள்ளை அறிக்கை. அப்போ 12 லட்சம் கோடி முதலீடு என்பது வெறும் காகித அளவில் தான் இருக்குது, புரிந்துணர்வு ஒப்பந்தமா தான் இருக்குது. 12 லட்சம் கோடி முதலீடு இங்க வரல. அது மட்டும் இல்லாம முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய இடத்துல இதுவரைக்கும் 4வது இடத்தில் இருந்த தமிழ்நாடு இன்றைக்கு தன்னுடைய 6வது இடத்தை தக்க வைப்பதற்கே தள்ளாடிக்கிட்டு இருக்கு, இன்னும் வீழ்ந்து போக போகுது. அந்த அளவுக்கு தான் இந்த முதலீட்டாளர்களை ஈர்க்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. பொருளாதாரமே சீர்குலைந்து விட்டதுன்னு சொல்றாரு ஆளுநர். உண்மைதானே? இவனுங்க எத்தனை லட்சம், 11 லட்சம் கோடி கடன் இருக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மொத்த கடன். இவனுங்க ஈர்த்ததாக சொல்லக்கூடிய முதலீடு 12 லட்சம் கோடி. சரி, 12 லட்சம் கோடி முதலீடு இந்த தமிழ்நாடு அரசு ஈர்த்து இருக்குதுனாக்க ஆதாரம் கொடு, ஆளுநர் உரையை வாசிப்பார். ஆதாரம் இருக்கா அவங்க கிட்ட? எத்தனை தொழில்துறை நிறுவனங்கள் தொடங்கிடுச்சு, தன்னுடைய உற்பத்தியை தொடங்கிடுச்சு. எத்தனை தொழில்துறை நிறுவனங்கள் இங்க அடிக்கல் நாட்டி விட்டது. எத்தனை ஆயிரம் பேர் பணியில அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஆதாரத்தை கொடுக்க முடியுமா? இந்த ஆதாரத்தை கொடுத்துட்டு இந்த மு.க. ஸ்டாலின் கருணாநிதி கும்பல் ஆளுநர் உரையை வாசிக்கவில்லைன்னு சொன்னா நாங்களே கேட்போம் ஆளுநரை, யோ 12 லட்சம் கோடி ஈர்த்திருக்கிறியா முதலீடு, எப்படியா நீ ஆளுநர் உரையில அது பொய்ன்னு சொல்ல அப்படின்னு நாங்களே கேட்போம். அப்ப நீ பொய்யை எழுதி கொடுப்ப ஆளுநர் படிக்கணுமா? வாங்க போதைக்கு ஆளுநர் என்ன ஊர்காவா? அப்ப திமுக மீண்டும் மீண்டும் ஒரு பொய்யை கட்டமைக்க பாக்குது. நாங்க முதலீடுகளை ஈர்த்துட்டோம், முதலீடுகளை ஈர்த்துட்டோம், பொருளாதாரத்துல தமிழ்நாடு தன்னிறைவு அடைந்து விட்டதுன்னு ஒரு பொய்யை கட்டமைக்க பாக்குது. அதை ஆளுநரை வைத்தே கட்டமைக்க பார்க்கும் பொழுதுதான் அவர் கொதித்தெழுந்து அவையை விட்டு வெளியேறுகிறார். அடுத்து நான்காவது, போக்சோ பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் 55% மேலாகவும் பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல் சம்பவங்கள் 33% மேலாகவும் அபாயகரமாக அதிகரித்துள்ளது.
போதிலும் பெண்களின் பாதுகாப்பு பிரச்சனை முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. பெண்கள் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமும் அந்த ஆளுநர் உரையில கிடையாது. போக்சோ வழக்குகள் 55% அதிகரித்திருக்கிறது. பெண்களின் மீதான பாலியல் சீண்டல் வழக்குகள் 33% அதிகரித்திருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த திமுக அரசுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பெண்கள் இங்க பாலியல் ரீதியாகவும் உழைப்பு ரீதியாகவும் சுரண்டப்படுகிறார்கள். சாதாரண ஒரு பெண் குழந்தைக்கு கூட சிறிய பாதிப்பு. அப்ப இவ்வளவு வன்கொடுமை இருக்கிறது. இந்த பாதுகாப்பு சம்பந்தமாக எந்த ஒரு வார்த்தையுமே பெண்கள் பாதுகாப்பு பற்றி வார்த்தையை இடம்பெறலையே அப்படின்னு ஆளுநர் கேட்கிறார். அடுத்து ஐந்தாவதாக, போதைப் பொருள் மற்றும் போதை மாத்திரைகளின் பரவலான புழக்கம் மற்றும் பள்ளி மாணவர்கள் உட்பட இளைஞர்களிடையே போதைப் பொருள் துஷ்பிரயோக வழக்குகளின் கூர்மையாய் அதிகரிப்பு ஒரு மிக தீவிரமான கவலையாகும். போதைப் பொருள் பழக்கத்தால் ஒரே ஆண்டில் 2000 பேர், அவர்களின் பெரும்பாலானோர் இளைஞர்கள் தற்கொலை செய்துள்ளனர். இது நமது எதிர்காலத்தை மிக தீவிரமாக பாதிக்கிறவை. இவை வெகு சாதாரணமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த போதைப் பொருள் சம்பவங்கள் கரெக்டா நல்லா கூர்ந்து கவனிங்களேன். இந்த திமுக ஆட்சியில் தான் இந்த போதைப் பொருள் பழக்கமே அதிகரித்திருக்கிறது. கஞ்சாவா இருக்கட்டும், பல பேருக்கு வாயில நுழையாத பல போதை வஸ்துக்கள் இந்த திமுக ஆட்சியில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டு இந்த திமுக ஆட்சியில் தான் புழக்கத்திற்கு வந்திருக்கிறது. அதற்கு உதாரணம் காவல் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள் ஒரு சாட்சி. அப்ப இந்த திமுக அரசு அந்த போதைப் பொருள் ஒழிப்பை பற்றியோ தடுப்பதை பற்றியோ விழிப்புணர்வு பற்றியோ எந்த ஒரு வார்த்தைகளையுமே அந்த ஆளுநர் உரையில் இடம்பெற செய்யவில்லை. எப்படி ஆளுநர் படிப்பாரு? கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 2000 பேர் போதைப் பொருளால் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அதுல பெரும்பாலானோர் இளைஞர்கள் அப்படின்னு யார் சொல்றா? ஆளுநர் மாளிகை சொல்லுது, ஆதாரங்கள் இல்லாமல் சொல்லல. அப்ப போதைப் பொருளால் தமிழ்நாடு சீரழிந்து கிடக்கிறது, ஆனால் இங்கே பாலாறும் தேனாறும் ஓடுகிறதுன்னு சொல்லிட்டு உரையை வாசிக்க சொல்றீங்களான்னு ஆளுநர் கேட்கிறார். அடுத்து ஆறாவது, தலித்துகளுக்கு எதிரான அட்டூழியங்களும் தலித் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளும் கடுமையாக அதிகரித்து வருகின்றன. இருப்பினும் இவை முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளன. தோழர் திருமா அவர்கள் இதை பற்றி கேள்வி கேட்பாரா? இதனாலதான் ஆளுநர் உரையை வாசிக்கலன்னு சொல்றாருல்ல. அப்ப தோழர் திருமா அவர்கள் ஆளுநருக்கு ஆதரவாக இருக்கணுமா இல்லையா? ஆளுநருக்கு ஆதரவாக அவர் கருத்து தெரிவிக்கணுமா இல்லையா? தலித்துகளுக்கு எதிரான இங்க அதனுடைய வன்முறைகள் அதிகரித்திருக்கிறதா இல்லையா? தலித் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை வழக்குகள் அதிகரித்திருக்கிறதா இல்லையா? திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிக கட்சிக்கே கொடிக்கம்பம் ஏற்ற முடியாத அளவிற்கு வன்முறையை தூண்டி விட்டதா இல்லையா அந்த திமுக? மதுரையில் இருக்கக்கூடிய அமைச்சர், திமுக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் விசிக கொடிக்கம்பம் எங்கு பார்த்தாலும் வெட்டி சாயுங்கள் சொல்லிட்டு மறைமுக உத்தரவை பிறப்பித்திருக்கிறாரா இல்லையா?
அப்ப சொந்த கட்சிக்கார மேலே இவ்வளவு பிரச்சனைகள் வருது, அவர் சார்ந்த சமூகத்தின் மேலே இவ்வளவு பிரச்சனைகள் வருது. ஆனால் ஆளுநருக்கு ஆதரவாக, தலித்துகளுக்கு ஆதரவாக பேசுறாரு, அவருக்கு ஆதரவாக ஒரு குரல் கொடுக்க கூட திருமாவளவனுக்கு யோகியதில்லை அல்லது வாய் வரவில்லை. அப்படித்தானே நாம சொல்லணும். இன்றைக்கு நியூஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு, ஒருவர் வந்து திமுகவினுடைய கிளை செயலாளர் போல இருக்கு, வீட்டை அடமானம் வச்சு அதுல ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு, வெல்வோம் 200 அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நிகழ்ச்சியை திமுகவினுடைய ஒன்றிய சேர்மனு புறக்கணிச்சிருக்காரு. கேட்டா அவர் தாழ்த்தப்பட்டவர். இன்றைக்கு அந்த கிளை செயலாளர் இன்றைக்கு கதறி அழுது, என் வீட்டை வாடகை, என் வீட்டை வந்து அடமானம் வச்சு நான் இந்த நிகழ்ச்சியை நடத்துறேன்யா, இந்த நிகழ்ச்சியை நான் தாழ்த்தப்பட்டவன் சொல்லிட்டு புறக்கணிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்றைக்கு கதறி அந்த செய்திகள் இன்றைக்கு சமூக வலைதளங்கள் முழுவதும் அனைத்து செய்தி ஊடகங்களும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சொந்த கட்சியிலேயே தலித்துகள் இருந்தால் வன்முறையை ஏவுகிறது இந்த திமுக கும்பல், அவர்களை அடக்கி ஒடுக்க பார்க்கிறது என்றால் இந்த மாநிலம் முழுக்க இந்த திமுக அராஜகம் எந்த அளவிற்கு இருந்திருக்கும்? அதைத்தான் ஆளுநர் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார். ஏழாவது, நமது மாநிலத்தில் ஒரே ஆண்டில் சுமார் 20,000 பேர் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். ஒரு வருஷத்துக்கு 20,000 பேர் தமிழ்நாட்டுல தற்கொலை செய்யறாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 65 பேர். எவ்வளவு பெரிய வால்யூம் பாருங்க, 65 பேர் ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டுல மட்டும் தற்கொலை பண்ணிக்கிறான். நாட்டில் வேறு எங்கும் நிலைமை இவ்வளவு அபாயகரமாக இல்லை. தமிழ்நாடு இந்தியாவின் தற்கொலை தலைநகரம் என்று குறிப்பிடப்படுகிறது. இருந்தும் இது அரசாங்கம் இது ஒரு கவலையாக தெரியவில்லை. இவைகள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறன. தமிழ்நாட்டுல மட்டும் வருஷத்துக்கு 20,000 பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதுல அப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு 65 பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அப்போ தமிழ்நாடு இந்தியாவின் தற்கொலைகளின் தலைநகரம் அப்படின்னு ஆளுநர் சொல்றாரு. இதெல்லாம் மறுப்பதற்கு இல்லை, மறுப்பதற்கே இல்லை. இதற்கான ஆதாரங்கள்லாம் காவல் நிலையங்கள் கொட்டி கிடக்கிறது. இந்த மு.க. ஸ்டாலின் கருணாநிதி கும்பல் போய் பார்த்துக்கோங்க. எட்டாவது, கல்வி தரத்தில் தொடர்ச்சியான சரிவும் கல்வி நிறுவனங்களில் பரவலான நிர்வாக சீர்கேடும் நமது இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதகமாக பாதிக்கிறது. 50% அதிகமான ஆசிரியர் பணியிடங்கள் பல ஆண்டுகளாக காலியாக உள்ளனர். மேலும் கௌரவ விரிவுரையாளர்கள் மாநிலம் முழுவதும் அமைதியின்மையில் உள்ளனர். நமது இளைஞர்கள் நிச்சயமற்ற எதிர்காலத்தை எதிர்கொள்கின்றனர். இவை அரசுக்கு ஒரு கவலையாக தெரியவில்லை. மேலும் இந்த பிரச்சனைகள் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. கல்வியினுடைய தரம் இப்போ தமிழ்நாட்டுல, அதாவது இந்த திமுக ஆட்சிக்கு பிறகு தமிழ்நாட்டுல எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும், கல்லூரிகளாக இருக்கட்டும், அங்க பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நடக்கிறது. ஆசிரியர்களே மாணவிகளை வல்லுறவு செய்கிறாங்க. கிருஷ்ணகிரியில ஒரு 8ஆம் வகுப்பு மாணவியை 3-4 ஆசிரியர்கள் சேர்ந்து கர்ப்பமாக்கி அது ஒரு பிரச்சனையாகி அந்த செய்திகள் வந்துச்சு. அங்க சாதிய பிரச்சனைகள் நடக்குது பள்ளிக்கூடங்கள்ல.
அங்க நிர்வாக சீர்கெட்டு கிடக்கிறது. கழிவறைகள், சுத்தமான கழிவறைகள் பள்ளிக்கூடங்கள் இல்ல, சுத்தமான உணவுகள் கிடைப்பதில்லை, சத்தான உணவுகள் கிடைப்பதில்லை. பேருக்கு தான் காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம் இந்த திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதில் ஒரு சுகாதாரமோ சுத்தமோ கிடையாது. இப்படி சீர்கெட்டு கிடக்கிறது. பள்ளியினுடைய கல்வி தரமே சீர்தங்கி கிடக்கிறது. இதனால் இளைஞர்களுடைய எதிர்காலம் பாழடைகிறது அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம இதற்கான தீர்வுகளே இந்த ஆளுநர் உரையில இல்லையே, புறக்கணிச்சிருக்கீங்களே அப்படின்னு ஆளுநர் சொல்றாரு. ஒன்பதாவது, பல ஆண்டுகளாக உள்ளாட்சி தேர்தல்கள் நடத்தப்படாததால் பல ஆயிரம் கிராம ஊராட்சிகள் செயலிழந்து கிடக்கின்றன. அவை நேரடியாக அரசின் சிறப்பு அதிகாரிகளின் கீழ் உள்ளன. கோடிக்கணக்கான மக்களின் அடிமட்ட ஜனநாயக உரிமைகள் மறுக்கப்படுகின்றது. இவை அரசியலமைப்பின் எழுத்துக்கும் உணர்வுக்கும் எதிரானவை. கிராம ஊராட்சிகளை மீட்டெடுக்கப்படுவதற்காக மக்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். இருப்பினும் இது ஆளுநர் உரையில் குறிப்பிடப்படவே இல்லை. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு புதிய மாவட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரு 9 மாவட்டங்கள் வந்து பிரிக்கப்பட்டது. அப்போ வந்து அந்த மாவட்டங்களுக்கு மட்டும் தனியாக உள்ளாட்சி தேர்தல், மற்ற மாவட்டங்களுக்கு தனியாக உள்ளாட்சி தேர்தல் நடந்து வந்தது. இப்போ இந்த புதிதாக பிரிக்கப்பட்ட 9 மாவட்டங்களுக்கான உள்ளாட்சி அமைப்புகளுக்கான அதிகாரம் மட்டும் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவருடைய பதவிக்காலம் இன்னும் ஒரு 4-5 மாதங்கள் இருக்கிறது. இது கூட இந்த 9 ஊராட்சி கூட தேர்தல் நடத்துவதற்காக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இந்த 9 மாவட்டங்களுக்கு தேர்தல் நடத்துவதற்காக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்களிலும் தேர்தல் நடத்தாமல் அங்க தலைவர் பதவியே இல்லாம உள்ளாட்சிகள் எந்த ஒரு பொறுப்பும் எந்த ஒரு வேலையும் செய்யாமல் இன்றைக்கு அது சீரழிந்து கிடக்கிறது என்பதை ஆளுநர் சுட்டிக்காட்டுகிறார். இதற்கான தீர்வும் அந்த ஆளுநர் உரையில எதுவுமே குறிப்பிடப்படவில்லை அப்படி என்றும் சொல்கிறார். பத்தாவது, மாநிலத்தில் உள்ள பல்லாயிரக்கணக்கான கோவில்கள் அறங்காவலர் குழுக்கள் இல்லாமல் மாநில அரசால் நேரடியாக நிர்வகிக்கப்படுகின்றன. கோடிக்கணக்கான பக்தர்கள் கோவில்களின் தவறான நிர்வாகத்தால் மிகுந்த மனவேதனையும் விரக்தியும் அடைந்துள்ளனர். பக்தர்களின் உணர்வுகள் ஈவு இரக்கமின்றி புறக்கணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் குறிப்பிடுறாரு. அதாவது மாநிலத்தில் உள்ள பல்லாயிரக்கணக்கான பழமை வாய்ந்த கோவில்கள், பல கோவில்கள், எல்லா கோவிலுமே சொல்லிக்கலாங்க, அறங்காவலர் குழுன்னு ஒண்ணு இருக்கணும். அந்த குழு தான் அந்த கோவிலை நிர்வகிக்கணும். இந்து சமய அறநிலையத்துறையின் வேலை என்னன்னாக்க, அந்த குழு ஒழுங்காக செயல்படுகிறதா, கணக்கு வழக்குகள் சரியாக இருக்கிறதா, சொத்துக்கள் மிகச் சரியாக பராமரிக்கப்படுகிறதா என்பதை கண்காணிப்பதுதான் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய வேலை. ஆனால் இந்த அறங்காவலர் குழுக்கள் பல இடங்கள்ல அமைக்கப்படாததால் இன்றைக்கு இந்து சமய அறநிலையத்துறையை நேரடியாக தன்னுடைய கையில எடுத்துக்கொண்டு இந்த திமுக அரசு கோவில்களை கொள்ளையடிக்கக்கூடிய வேலையை சேகர் பாபு என்ற ரவுடியின் மூலமாக செய்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் ஆளுநர் அவர்கள் குறிப்பிடுகிறார். அடுத்ததாக 11வதா என்ன சொல்றாருனாக்க, தொழிலை நடத்துவதற்கான வெளிப்படையான மற்றும் மறைமுக செலவுகள் காரணமாக குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பெரும் அழுத்தத்தில் உள்ளன. அவை வேலை வாய்ப்பு மற்றும் வளர்ச்சிக்கு மிக முக்கிய துறையாகும். இருப்பினும் நாட்டில் 5.5 கோடிக்கு அதிகமாக பதிவு செய்யப்பட்ட சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் உள்ள நிலையில் மகத்தான வளர்ச்சி சாத்தியக்கூறுகள் இருந்த போதிலும் தமிழ்நாட்டில் சுமார் 40 லட்சம் நிறுவனங்கள் மட்டுமே உள்ளன. தமிழ்நாட்டை சேர்ந்த தொழில் முனைவோர் தங்கள் நிறுவனங்களை மற்ற மாநிலங்களில் அமைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாகின்றன. இந்த விவகாரம் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த சிறு குறு தொழில்துறை நிறுவனங்கள் எந்த அளவிற்கு சிக்கலை சந்தித்திருக்குனாக்க, தமிழ்நாட்டிலேயே பிறந்த ஒருவர், தமிழராக இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு தொழிலை செய்யணும்னா கூட இந்த தமிழ்நாட்டுல செய்ய முடியல. அவர்கள் அண்டை மாநிலங்களுக்கு தங்களுடைய நிறுவனங்களை எடுத்துக்கொண்டு போகக்கூடிய அளவிற்கு ஒரு பெரும் சிக்கல்களுக்கு அவர்கள் உள்ளாகியிருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 50 லட்சம் தொழில் நிறுவனங்கள் தான், அதாவது சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் ஒரு 50 லட்சம் நிறுவனங்கள் தான் இங்க தமிழ்நாட்டுல இருக்கு. ஆனால் நாடு முழுவதும் 5.5 கோடி நிறுவனங்கள் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டுல வெறும் 50 லட்சம் தான். அப்போ இது மிக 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 குறைவு. இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் அண்டை மாநிலங்களுக்கு போவதற்கு அவர்கள் தயாராகி வராங்க. இங்க தொழில் நடத்தவே முடியல. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் மாதிரி குறிப்பிடுகிறது. 12வதாக, ஏறக்குறைய அனைத்து துறைகளிலும் கீழ்மட்ட ஊழியர்களிடையே பரவலான அதிருப்தி நிலவுகிறது. அவர்கள் அமைதியற்றவர்களாகவும் விரக்தியுடனும் உள்ளார்கள். அவர்களின் நியாயமான குறைகளை தீர்ப்பதற்கான வழிகள் குறித்து எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இப்போ உயர் அதிகாரிகளுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் அவர்கள் முறையான சரியான வழிமுறையில் நடத்துவது கிடையாது. அவர்களை அடிமைகள் போலவும் கொத்தடிமைகளை போலவும் நடத்தி கொண்டு வருகிறார்கள் உயர் அதிகாரிகள். அவர்கள் மிகுந்த மன அழுத்தத்தில் இருக்கிறார்கள். காவல்துறை உட்பட மிகுந்த மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க. அதற்கான தீர்வுகள் எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம 13வதா ஒண்ணு குறிப்பிட்டிருக்காங்க. தேசிய கீதம் மீண்டும் அவமதிக்கப்பட்டுள்ளது மற்றும் அடிப்படை அரசியலமைப்பு கடமை புறக்கணிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 13 காரணங்களை ஆளுநர் மாளிகை அறிக்கையாக வெளியிட்டு இதனால் தான் ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்கிறார். அப்போ திமுகவினுடைய ஜால்ரா அடிக்கக்கூடிய, திமுக அரசுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய இந்த ஒப்புக்கு சப்பானி ஆளுநர் உரையை அவர் படிக்க தயங்குறாருன்னு அர்த்தம். திமுக வேணா பொய்யை எழுதி கொடுக்கலாம், அந்த பொய்யை படிக்க வேண்டிய அவசியம் ஆளுநருக்கு இல்ல. அப்ப திமுகவுடைய பாவ மூட்டையை ஆளுநரும் தூக்கி சுமக்க வேண்டுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது இல்ல. அப்ப திமுக எதை எழுதி கொடுத்தாலும் போட்டுணுமா? கருணாநிதி நல்லவர் அப்படின்னு எழுதி கொடுப்பானுங்க, அதையும் படிக்கணுமா ஆளுநர்? சொல்லுங்க. ஸ்டாலின் வந்து மகா புத்திசாலி அப்படின்னு எழுதி கொடுப்பாங்க, அதையும் படிக்கணுமா? நிவேதா பெத்துராஜ் யோக்கியமானவர், அவர் இந்த தாய்நாட்டிற்காக நிறைய தியாகங்களை செய்திருக்கிறார் அப்படின்னு எழுதி கொடுத்தா அதையும் படிக்கணுமா? நயன்தாரா அவர்கள் சீதைக்கு சரியான வேடத்தில் இருப்பார் அப்படின்னு நீங்க எழுதி கொடுத்தா அதையும் படிக்கணுமா? அப்ப ஆளுநர் எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாது நீங்க ஏன் முடிவு பண்றீங்க? இன்றைக்கு ஆளுநர் உரைக்கு எதிராக மு.க. ஸ்டாலின் கொந்தளிக்கிறார்ல, ஆளுநர் உரையை இல்லாமலேயே நாங்கள் பேரவை கூட்டத்தொடர் நடத்துவதற்கான அரசியலமைப்பு சட்டத்துல விதிகளை திருத்துவோன்னு. காங்கிரஸ் ஆட்சியில 10 ஆண்டு காலம் இருந்தீங்கல்ல, அந்த காங்கிரஸ் ஆட்சியை 10 ஆண்டு காலம் தாங்கி பிடிச்சீங்கல்ல, அன்னைக்கு எங்கேயா போயிருந்தீங்க? அன்னைக்கு அந்த ஆளுநர் விதியை திருத்த வேண்டியது தானே? அன்னைக்கெல்லாம் ஏன் நவதுவாரத்தையும் பொத்திக்கிட்டு இந்த திமுக அரசு இருந்தது?
ஆளுநர் உரை இல்லாமலேயே மேற்கு வங்க மாநிலமும் தெலுங்கானா மாநிலமும் இல்லாமலே சட்டப்பேரவை நடத்துனது தானே? அப்படி செஞ்சுட்டு போ. எதுக்கு ஆளுநரை வர வச்சு அவருடைய மைக்கை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி அவருக்கு தொல்லை கொடுத்து நீ எழுதி கொடுத்த அந்த பொய் கதைகள் எல்லாம் அவர் படிக்கணும்னு இந்த நிர்பந்தம் பண்ற? மேற்கு வங்காளமும் தெலுங்கானாவும் ஆளுநர் உரை இல்லாமலே சட்டப்பேரவை நடத்துறது அப்படின்னு நடத்து. அப்படி இருந்தும் கூட ஏன் நடத்தல நீ? ஏன் அந்த தைரியமும் துணிவும் தெம்பும் உனக்கு வரல? ஏன்னா ஆளுநரை வர வச்சு அவர் அசிங்கப்படுத்தணும். அவர் ஆளுநர் விட்டு வெளியேறினாக்க இங்க பாத்தீங்களா ஒன்றிய அரசு ஆளுநரை வச்சு நமக்கு குடைச்சல் கொடுக்குது அப்படின்னு ஏதாவது ஒரு அரசியல் பண்ணணும், அதுதானே? சரி, இதே 2018, 2019, 2020 காலகட்டங்களில் அதிமுக ஆட்சியில் ஆளுநர் தயாரித்த உரைய ஆளுநர் படிச்சதை அதை கண்டித்து நீங்க ஏன் வெளியேறினீங்க? மாநில அரசு, அதாவது அதிமுக அரசு எழுதி கொடுத்தது ஆளுநர் படிக்கிறாருன்னு ஏன் பேசுனீங்க? அப்ப எங்க போச்சு உங்களுக்கு வாயி? அப்ப அதிமுக ஆட்சியில ஆளுநர் படிச்சா அது அதிமுகவுக்கு ஜால்ரா போடுறதா அர்த்தம். உங்க ஆட்சியில ஆளுநர் படிக்கலன்னா உங்களை எதிர்த்து பேசுறாங்கன்னு அர்த்தமா? சொல்லுங்க. அப்போ அன்னைக்கு மட்டும் எதுக்கு அவ்வளவு வக்கனையா வந்து பேசினார் இந்த மு.க. ஸ்டாலின்? அப்போ ஆளுநர் உரை என்பது, நீங்கள் தயாரித்த உரை என்பது முழுக்க முழுக்க பொய்களாலும் கட்டுக்கதைகளாலும் நிரம்பிய ஒரு டாக்குமெண்ட் பேப்பர். பொய், நீ எழுதுன பொய்யை படிப்பதற்கு அவர் ஒன்றும் உங்களுடைய ஏவல் நாய் செந்தில்வேல் கிடையாது ஆளுநர். அவர் இந்த அரசியலமைப்பு சாசனத்தின் ஒரு முகம் அவர். அப்ப அவருக்கு நீங்கள் கட்டளை இட முடியாது. பேய் கதையை எழுதுவோம், அந்த பேய் கதையை அவங்க சொல்லணுமா? அப்போ இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த கருணாநிதி கும்பல் ஏதாவது அரசியல் செய்யணும், உண்மையான தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைகளை திசை மாற்றணும் என்பதற்காக இது போன்ற கேவலமான அரசியல் முன்னெடுப்புகளை செய்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்றைக்கு ஆளுநர் மாளிகை இதற்கான ஒரு 13 விளக்கங்களை, கேள்விகளை முன்வைத்து இன்றைக்கு ஆளுநர் மாளிகை ஒரு மிகப்பெரிய விளக்கத்தை கொடுத்திருக்கிறது. இது இந்த ஸ்டாலின் அரசிற்கே மாபெரும் தலைக்குனிவு. நன்றி.